ஆனா அவங்க பாஜக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இப்ப சிறு குறு அஹ், தொழிலுக்கு வந்து நாங்க நிறைய திட்டங்கள் கொடுத்துருக்கோம், காப்பர் விலையில இதை டாக்ஸ் கம்மி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. இதெல்லாம் வந்து கோவைக்கு தான் வந்து தமிழ்நாட்டுக்கு தான் வந்து அதிகமா வந்து பயன்படும் அப்படின்னு சொல்லி அஹ், தமிழகத்தை சேர்ந்த பாஜக சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, இப்போ கோயம்புத்தூர் எடுத்துட்டீங்கன்னா இந்த பிரச்சனையை நம்ம பல முறை பேசியிருக்கிறோம். சிறு குறு தொழில் சேர்ந்தவங்க, இந்த லேத் ஒர்க் ஷாப் நடத்துறவங்களுக்குலாம் ஜிஎஸ்டி பன்னெண்டு பர்சன்ட், ஜாப் ஆர்டர் பண்றவங்களுக்குலாம் பன்னெண்டு பர்சன்ட் இருந்தாங்கன்னா அஞ்சு பர்சன்ட் கொண்டு வரணும் ஜிஎஸ்டி அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அதனால பயங்கரமா பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க. இவங்க வந்து சும்மா வந்து ஏதோ சொல்லணுங்கிறதுக்காக சொல்றாங்க. ஃபேக்சுவலா இருக்கா? இன்னொரு இன்னொரு எக்ஸாம்பிள் கூட நான் சொல்றேன். இப்ப பிஜேபி ஒரு சைடு இப்படி பண்றாங்களா, அதே அப்படி எடுத்தீங்கன்னா இப்ப இப்போ இப்போ வந்து மின் கட்டணம் அதிகமானது, நம்ம எல்லாம் போராட்டம்லாம் அண்மை எடப்பாடி அவர்கள் சொல்லி எல்லாம் எல்லா பக்கம் சிறப்பா நடந்து மக்களுக்காக குரல் கொடுத்தால் கொடுத்தோம். இப்ப பிரசன்ட்ல ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட் யோசிச்சு பாருங்க, ஒரு மோட்டர் தயாரிக்கிறாங்க, ஆயிரம் ரூபா ஒரு மோட்டர் நீங்க விற்கிறீங்க, கரண்ட் பில் ஏத்திட்டாங்க, மோட்டர் விலை அதிகம் பண்ணி தான் ஆகணும். ஆனா குஜராத்ல, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரால இருக்கிறவங்க எட்நூறு ரூபாய்க்கு அந்த மோட்டர் விற்கிறாங்கன்னா இருநூறு ரூபா மோட்டர் கம்மியா வித்துச்சுன்னா அந்த மோட்டரை ஆயிரம் ரூபா நம்ம ஊருக்காரன் ஆயிரம் ரூபா மோட்டர் வாங்குவாங்க, எட்நூறு ரூபா மோட்டர் வாங்குவாங்களா? எட்நூறு ரூபா மோட்டர் தான் வாங்குவாங்க. இப்ப என்ன பண்றாங்கன்னா பெரிய பெரிய தொழிலதிபர்கள் அஞ்சு மாநிலம் ஆறு மாநிலத்தில் தொழில் பண்றவங்க, சரி தமிழ்நாட்டுல நடத்தணும்னா நமக்கு விலை அதிகமாகுதுன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற பிளான்ட்டை இழுத்து மூடிட்டு வேற எந்த மாநிலத்துல சப்சிடி கிடைக்குதோ அங்க போயிடுறாங்க. அப்ப இங்க இருக்கிறவங்களுக்கான ராமசாமி, குப்புசாமி, கருப்புசாமி எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பு இழக்கப்படுது. அது மட்டும் இல்ல, இந்த ஒரு மோட்டார் தயாரிக்கிற ஒரு கம்பெனி இருக்குதுன்னா அந்த கம்பெனியை சுத்தி நிறைய லேத் ஒர்க் ஷாப்ஸ் இருக்கும், சின்ன அதை விட சிறு குறு தொழில்கள்லாம் இருக்கும். அவங்கள பயங்கரமா பாதிக்கப்படுறாங்க. இப்ப இல்ல அந்த மாதிரி பெரிய கம்பெனி இல்ல, நான் ஒரு நடுத்தர கம்பெனி மோட்டார் தயார் பண்றேன், என்னால கரண்ட் பில் ஏத்துனாங்க விலை ஏத்துறங்காட்டி என்னால இது ஏத்த முடியல அப்படின்னா கொஞ்ச நாள் கழிச்சு நான் இழுத்து மூடிட்டு தான் போகணும்னு சொல்றாங்க. இதை நான் மோட்டர் மட்டும் இல்ல, மோட்டர், பம்ப், ஃபவுண்டரி, டெக்ஸ்டைல் எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு தான் சொல்றேன். கடுமையா பாதிச்சிருக்காங்க. அதே மாதிரிதான் பிக்சட் சார்ஜஸ் ஒண்ணு இருக்கு. ஒரு கேவிஏக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபா இருந்தது, ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது ரூபா அதிகப்படுத்திருக்காங்க. சுமார் நான் வந்து ஒருத்தர் சொல்ற ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி வச்சிருக்கவர் சொல்றாரு, நான் ஒரு ஒரு நாலு லட்சம் கட்டுற இடத்துல ஏழு லட்சம் கட்டுறேங்க, பத்து லட்சம் கட்டுற இடத்துல பதினேழு லட்சம் கட்டுறேங்க, பிக்சட் சார்ஜஸ் ரொம்ப பாதிப்படையணும் அப்படின்னு சொல்றாங்க. திமுகவும் பாஜகவும் ரெண்டு பேருமே ரெண்டு பக்கம் அடிக்கிற மத்தள மாதிரி அடிக்கிறாங்க.
எம்பிக்கள் இருந்தாதான் நல்ல நல்லது செய்வாங்க அப்படிங்கிற மனநிலை அவங்களுக்கு அதான் எம்பி கொடுத்துருக்கீங்க.
இது ரொம்ப குறுகிய மனநிலைங்க. என்ன சொல்றேன்னா, வரி வாங்குறீங்களே, இப்ப நான் இங்க சம்பாதிக்கிற தமிழ்நாட்டுல நான் வந்து டாக்ஸ் கட்டுறேன், அந்த டாக்ஸ் வந்து போகுதா இல்லையா அரசாங்கத்துக்கு போகுது. அப்ப அது மட்டும் வேணும். ஆனா இங்க எம்பி ஆனாதான் செய்வோம் அப்படின்னா சரி நான் ஒண்ணு சொல்றேன், எத்தனை தடவை மோடி கூட்டு வந்தார் அண்ணாமலை தமிழ்நாட்டுக்கு? மோடி அவர்களை எத்தனை தடவை கூட்டு வந்தாங்க? இத்தனை தடவை வந்து கோயம்புத்தூருக்கே வந்தீங்களே மோடி, இத்தனை தடவை கோயம்புத்தூர் மக்களுக்காக ஒரு திட்டம் கொடுத்தீங்களா? இதை விட்டு நீங்க போய் மைக் பிடிச்ச இருக்குன்னு திருக்குறளை தமிழ்ல பேசினா உடனே நாங்க வந்து ஓ நீங்க தமிழக மக்களுக்கு நல்லா பண்றீங்கன்னு நம்பிடுவோமா? நம்ப மாட்டோம். நீங்க வந்து என்ன வந்து இப்ப இங்க இருக்கிற கோயம்புத்தூர் மக்களுக்கு திட்டங்களா என்ன பண்ணிருக்கிறீங்க அதைத்தான் நாங்க பார்க்க முடியும். நீங்க வாயில என்ன வேணா பேசலாம், திட்டமா என்ன வந்திருக்குன்னு பார்க்க முடியும். இது அண்ணாமலை அவர் எத்தனை தடவை கூட்டிட்டு வந்தவர், இங்க இவ்வளவு பேசினவர், ஒரு திட்டத்தை வாங்கி தர முடியலையா அவர்னால? ஹாட்லைன் என்னாச்சு? ஹாட்லைன் எங்க எக்ஸா இருக்கா அண்ணாமலை? எங்க லைன் எங்க எக்ஸா இருக்கா? இல்ல ரீசார்ஜ் பண்ணாம இருக்கீங்களா? ரீசார்ஜ் பண்ணி தரணுமா? ஏன் அந்த ஹாட்லைன் நம்பர் எங்க இருக்கு? இப்ப பேச முடியலையா? அப்போ இந்த பொய்யெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. கோயம்புத்தூர் மக்கள் நீங்க ஏமாத்தணும்னு நினைக்காதீங்க. சம்பந்தமே இல்லாத ஒரு ஊர்ல வந்து நின்னு ஓட்டு வாங்கிட்டு போனீங்க. அரவக்குறிச்சியில் உங்களுக்கு சம்பந்தம் இருக்கிற அரவக்குறிச்சியில் ஏன் ரெண்டாவது தடவை நிக்கல? ரெண்டாவது தடவை நின்னா டெபாசிட்டே வாங்கியிருக்காரு.
பாஜக கண்டித்து திமுக வந்து தொடர்ந்து ஆர்ப்பாட்டம்லாம் பண்றாங்க. இது அது அதிமுக இது வரைக்கும் எதுவுமே பண்ணலையா பாஜக?
அதிமுக வந்து கடுமையா முதல் தடவையே பட்ஜெட் அறிவிச்சோன்னே முதல் ஆளா குரல் கொடுத்தவர் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் தான். இது மிகப்பெரிய ஏமாற்றம்னு கொடுத்தாங்க. அப்பதான் மின் கட்டண உயர்வுக்கு ஒரு மிகப்பெரிய போராட்டம் நாங்க நடத்தி, அது மட்டும் இல்ல அந்த போராட்டத்தை நாங்க நடத்துறோம், அதை திசை திருப்பணும் மடை மாற்றணுங்கிறதுக்காகவும் திமுக இந்த போராட்டத்தை முன்வைக்கிறாங்க. நான் சொல்றேன், அப்படி இருக்குன்னா திமுக எதுக்கு கை கோத்துட்டு எல்லா வேலையும் பண்றீங்க? பாஜக கூட நீங்க கலைஞருக்கு காயின் ரிலீஸ் பண்றீங்க, உங்களுக்கு அவங்களுக்கு ஆகாதுன்னா மத்திய அரசு எப்படி அப்ரூவ் பண்ணுது, எப்படி காயின் ரிலீஸ் ஆகுது? ரைட்டுங்களா? இந்த மாதிரி பல விஷயங்கள் அவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. நான் சொல்ல விரும்பல, யார் வந்தாங்க அங்கிருந்து, யாரோட மருமகன் நீங்க பார்த்தாங்க பிளைட்ல வந்து, என்ன நடந்தது? அப்ப இவங்களுக்கு தொடர்பு இல்லாமையா இருக்கு பாஜகவுக்கு திமுகவுக்கும்? ரெண்டு பேருக்கும் தொடர்பு இருக்கல, எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப நான் சொல்றேன், அண்ணாமலை வந்து அவ்வளவு பேசுறாரு, D M K files one, D M K files two, எல்லாரோட ஃபைல்ஸ் கையில வச்சிருக்கேன், உடனே அது பண்ணு இது பண்ணு, மொத்த ஃபைலே கொண்டு போய் கவர்னர்கிட்ட கையில கொடுத்தாரு. பாஜக போட்ட கவர்னர் தான் அவரு. கையில கொடுத்து எவ்வளவு நாள் ஆச்சுங்க? இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? அண்ணாமலைக்கு தெரியுமா இந்த அமைச்சர்கள் திமுக தப்பு பண்ணியிருக்காங்கன்னு? அதை வந்து வெளியிட்டாராமா அவரு? அது கூகுள்லயே பாதி இருக்கு, முக்காவாசி இருக்கு, மிச்சம் இருக்கிற இருபத்தஞ்சு பர்சன்ட் நான் இந்த யூடியூப்ல பார்த்தேன், சூர்யா அவர் வந்து திருச்சி சூர்யா கொடுத்தேன்னு சொல்றாரு. அதுவே புலனாய்வு பண்ண மாதிரி எடுத்து அவர் வெளியிட்டேங்கிறாரு. நான் திமுக ஊழல் கட்சி தான், வெளியிட்டது தப்புன்னு சொல்ல, வெளியிட்டு நீங்க என்ன நடவடிக்கை எடுத்துக்கீங்க? ஆல்ரெடி மக்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தையே திரும்ப எடுத்து ஒரு ஸ்லைடை போட்டு வெளியிட்டீங்க, கவர்னர்கிட்ட கொடுத்தீங்க. இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்துக்கீங்களான்னு இல்ல. இதுல இருந்து உங்களுக்கு தெரிய வேணாமா அவங்களுக்கு அவங்களுக்கு என்ன தொடர்பு இருக்குன்னு? இன்னைக்கும் வந்து எத்தனை பேர் அதான் சொல்றாங்க, எத்தனையோ அமைச்சர்கள் இருக்கிறவங்க அண்ணாமலையோட தொடர்பு இருக்காங்கன்னு சொல்றாங்க எல்லாருமே.
கோவை மாநகராட்சி பன்னிரெண்டு நாளுக்கு வந்து இருபத்தி ஏழு லட்ச ரூபாய் டீ செலவு பண்ணதா இந்த வெள்ளலூர் குப்பை கிடங்கு வந்து சொல்லியிருக்காங்க, கணக்கு காமிச்சிருக்காங்க. அது எப்படி பாக்குறீங்க?
இந்த ஒரே வழியில சொன்னோம்னா, இந்த தீ தீ அணைப்பு இதுக்காக சொல்லியிருந்தாங்க, தீயை வச்சு அணைச்சிருப்பாங்க போல இருக்கு. அப்ப கூட அவ்வளவு செலவாகுமான்னு தெரியல, அந்த மாதிரி இருக்கு. தீ இருக்கு, அணைக்கணும், அதுக்கு தீ சாப்பிட்றது நான் பார்த்தேங்க. இது வந்து திமுக வந்து விஞ்ஞான ஊழலுக்கு பெயர் போனது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு இதுவும் ஒரு எடுத்துக்காட்டு தான். ஏன் நான் சொல்றேன்னா, இப்ப பாருங்க, நம்ம எல்லாரும் கரண்ட் பில் கரண்ட் பில் இருக்கோம். அவங்க வந்து பட்ஜெட் வந்து எதிர்க்கிறாங்க, அது தப்பு கிடையாது. ஆனா அதை தாண்டி என்ன பண்றாங்க, எல்லாரும் வீடு கட்டணும்னு சொல்றாங்க இல்லைங்களா? இப்ப வீடு கட்டணும்னா நம்ம அப்ரூவல் வாங்கணும்.
அப்ரூவல் வாங்குறது சாதாரணமா ஒரு ஒரு ஆயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் ஒரு வீடுக்கு அப்ரூவல் வாங்கினா கோயம்புத்தூர்ல ஒரு எழுபத்தாறாயிரம் ரூபாய் எண்பதாயிரம் ரூபாய் கட்டுறது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு அதிகமாயிருக்கு, டபுள் மடங்கு ஆயிருக்கு. இன்னைக்கு வீடு கட்டுறது சாதாரண விஷயம் இல்லை. மக்கள் லோன் போட்டுதான், எத்தனை பேர் லோன் போட்டு தான் வீடு வாங்குறாங்க, அப்பார்ட்மெண்ட் அது இதுன்னு. இல்ல சொந்தமா வீடு கட்டுறவங்களும் வந்து பாத்தீங்கன்னா லோன் போட்டு கட்டுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்ரூவலுக்கு மாநகர சென்னையில தான் ஸ்கொயர் ஃபீட் நூறு ரூபா, கோயம்புத்தூர்ல எண்பத்தெட்டு ரூபா, கோயம்புத்தூர் திருப்பூர் இந்த மாதிரி அடுத்த கட்ட அப்படியே பாத்தீங்கன்னா எழுபது எண்பத்தி நாலு எண்பத்தி எழுபத்தஞ்சுன்னு சொல்லி கீழே நகராட்சி ஊராட்சி பேரூராட்சி வரைக்கும் இப்ப ரீசெண்டா ஒரு வாரம் முன்னாடி அதை அமல்படுத்தி இருக்கிறாங்க. இது அமல்படுத்தினது மூலமா நிறைய பேருக்கு பாதிப்பு இருக்கு, மிகப்பெரிய பாதிப்பு. இது விஞ்ஞான ஊழல் மாதிரி தான் இதுவும். இது எதுவும் அறிவிக்கவே இல்லை. அறிவிக்கவே இல்லைன்னா சட்டசபையில முதல்ல சொன்னாங்க, அதுக்கப்புறம் அது பாட்டுக்கு அப்படியே அமைதியா பண்ணிட்டாங்க திமுக. இதனால மக்கள் வீடு கட்டுறவங்களா பயங்கரமா பாதிக்கப்படுறாங்க. இது பால் விலை ஏத்துறீங்க, வீட்டுக்கே ஏத்துறீங்க, கரண்ட் பில்லு ஏத்துறீங்க, தண்ணி வரி ஏத்துறீங்க, எல்லா வரியும் ஏத்துறீங்க. இது எல்லாத்தையும் ஏத்திட்டு மக்களை போட்டு ஒரு சைடு இப்படி துன்பப்படுத்துனா என்ன பண்றது? இப்ப ஏன்னா ஐநூறு ரூபா நம்ம பாக்கெட்ல இருந்தது, இன்னைக்கு ஐநூறு ரூபா தான் இருக்கு. நீங்க விலைகள் மட்டும் பூரா ஏத்திட்டீங்கன்னா இன்னைக்கு மளிகை சாமானத்துல இருந்து எல்லாமே மக்கள் பட்ஜெட் போட்டு தாங்க பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நீங்க எடுத்துக்கோங்க, கரண்ட் பில்லு எடுத்துட்டீங்கன்னா ரெண்டு புள்ளி நாலு ஏழு கோடி கனெக்ஷன்ஸ் இருக்கு. அதுல ஒரு கோடி பேர் வந்து நூறு யூனிட் கம்மியா தான் பண்றாங்க. நூறு யூனிட் கம்மியா தான் கரண்டே பயன்படுத்துறாங்க. அது வந்து இலவசம், புரட்சி தலைவி அம்மா அவர் அறிவிச்சாங்க. அந்த அளவுக்கு ஏழ்மை மக்கள், எளிய மக்கள் இன்னைக்கு அத்தனை பேர் இருக்காங்க. அப்போ நீங்க வந்து இப்படி போட்டு ஒடுக்குனீங்கன்னா எப்படி மக்கள் கஷ்டப்படுவாங்களா?
இப்போ யூனியன் பட்ஜெட்டில் ஒரு டெவலப்மெண்ட்டுக்கான அனௌன்ஸ்மெண்ட்னு ஒன்று இருக்கணும், இன்னொன்று ப்ராப்ளம்க்கான சொல்யூஷன் ஒன்று இருக்கணும். ரெண்டுமே தமிழ்நாட்டுக்கு இல்லைங்கிறது இங்கே இருக்கிற இண்டஸ்ட்ரிக்கு எந்த மாதிரி ஸ்ட்ரகிள் வரும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் பட்ஜெட்னு ஒன்று ஒதுக்குவாங்க, ஸ்பெஷல் ஸ்கீம்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு. அது வந்து பாத்தீங்கன்னா ஜீரோ, ஒண்ணுமே தனியா ஒதுக்கவே இல்லை. இப்போ வந்து அது மட்டும் இல்லை, இப்போ நான் கோயம்புத்தூரே ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறேன். இப்போ ஐஐஎம் கோயம்புத்தூர்னு ஒன்று சொல்றாங்கன்னா அதுக்கு இன்னும் நிதி ஒதுக்கணும்ல. இல்ல வந்து ஐஎஃப்டின்னு சொல்றாங்கன்னா, இல்ல இந்த தொழில் நிறுவனங்கள் பேட்டைகள் அது இதுன்னு சொல்றாங்கன்னா அது முதல் நிதி ஒதுக்குனாதான் அப்புறம் அறிவிப்பு வரும், ஸ்கீமா வரும், அது எக்ஸிபியூஷன் ஆக அது ஒரு இம்பாக்ட் இருக்கும். இதுல மேல இருந்து கீழே வரைக்குமே ஃபுல்லாமே விளம்பரம் மட்டும்தான், விளம்பரத்தை தாண்டி எதுவுமே இல்லை. இது வந்து பொதுச் செயலாளர் அவர்கள் சொன்ன மாதிரிதான் எந்த ஒரு பயனும் இல்லாத ஒரு ஏமாற்றமான பட்ஜெட் தான் தமிழகத்துக்கு. கோயம்புத்தூருக்கு எஸ்பெஷலி கோயம்புத்தூர்ல அண்ணாமலை பேசின பேச்சுக்கு அண்ணாமலை வந்து என்ன என்ன அதாவது இன்னொன்னு சொல்றேன் பாத்துக்கோங்க. அவர் சொல்றாரு நாங்க வந்து அதிகமா ஜெயிச்சோம். நான் சொல்றேன் அண்ணாமலை சேலஞ்ச் பண்றவங்கள, நீங்க இவ்வளோ கோடி செலவு பண்ணி நடைப்பயணம் பண்ணி அது பண்ணி இது பண்ணி டிராமா பண்ணி போய் போட்டோ எடுத்து தோல் மேல கை போட்டு ஒரு போட்டோ, பரோட்டா போடுற மாதிரி ஒரு போட்டோ, தோசை சுடுற மாதிரி ஒரு போட்டோ, டீ ஆத்துற மாதிரி ஒரு போட்டோ, வித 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 விதமா இத்தனை டிராமா பண்ணி இத்தனை போட்டோ எடுத்து கடைசியா நீங்க ஒண்ணுமே பண்ணாம கையெடுத்து கும்பிட்டு வந்து சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அவர் வாங்கின வாக்கு சதவீதத்தை விட ஆறா சதவீதம் கம்மியா தான் வாங்கியிருக்கீங்க. நீங்க ஒண்ணும் அதிகமா இல்லை இங்க கோயம்புத்தூர்ல வாங்கிடல. உடனே இல்ல இல்ல நான் அதிகமா ஓட்டு வாங்கியிருக்கேன். நான் சொல்றேன், நூத்துக்கு தொண்ணூறு மார்க் வாங்குறவங்களுக்கும் நூத்தம்பதுக்கு நூறு மார்க் வாங்குறவங்களும் ஒண்ணா?
நூத்துக்கு தொண்ணூறு மார்க் வாங்கினா தொண்ணூறு சதவீதம். ஒரு பத்து மார்க் எக்ஸ்ட்ரா நான் நூறு மார்க் வாங்கிட்டேன், எத்தனைக்குப்பா? நூத்தம்பதுக்கு அப்படின்னா அப்படிதான் இருக்கு. அண்ணாமலை சொல்றது ஐபிஎஸ் அதிகாரி, இந்த பேசிக் கணக்கு கண்டிப்பா அவருக்கு தெரிஞ்சிருக்கும். இதை கேள்வி கேட்டதுக்கு என்னென்னமோ எல்லாம் பேசினார் அன்னைக்கு அவரு பிரஸ் மீட் கொடுக்குறப்போ விமான நிலையத்துல. அரை சதவீதம் நீங்க கம்மியா தான் வாங்கிருக்கீங்க. அது மட்டும் இல்ல, ஓவராலா பாஜக ரெண்டாயிரத்தி பதினாலுல தனியா நின்னப்போ பதினெட்டு புள்ளி எட்டு சதவீதம் ஏதோ வாங்கிச்சு, அதை விடவும் அரை சதவீதம் நீங்க கம்மியா தான் வாங்கிருக்கீங்க. அண்ணாமலை நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, அதிமுக பேசுறதுக்கு உங்க அருகதையே கிடையாது. இது வரைக்கும் அதிமுக தயவு இல்லாம நீங்க இங்க எம்எல்ஏ ஜெயிச்சிருக்கீங்களா? இல்ல. எது எதிர்கட்சியா உட்காந்துருக்கீங்களா? இல்ல. ஆளுங்கட்சியா உட்காந்துருக்கீங்களா? இல்ல. ஆளுங்கட்சியா உட்கார்ந்தவங்களே அமைதியா இருக்காங்க. உங்களுக்கு ஏன் அவ்வளவு ஒரு ஆணவம்? மக்கள் பணி செய்யுங்க. நீங்க வந்து பாரதத்தோட பிரதமர் நரேந்திர மோடியே வந்து இப்ப இங்க பக்கத்துல நின்னாலும் ஏன் வயிற்றுக்கு ஃபர்ஸ்ட் நான் தாங்க சாப்பிடணும், இங்க இருக்கிற ராமசாமி குப்புசாமிக்கு ஃபர்ஸ்ட் அவங்க தான் சாப்பிடணும். அவங்களுக்கு என்ன திட்டம் கொண்டு வர்றீங்க? இப்ப கோவை பாராளுமன்றத்துல இப்ப இன்னைக்கு நான் பேசிட்டு இருப்ப ஒரு கம்யூனிட்டி சர்டிபிகேட் என்னால வாங்கி தர முடிஞ்சிருக்குன்னா நான் சந்தோஷப்படுறேன், அந்த அண்ணன் பெனிஃபிட் ஆயிருக்காருன்னு. நீங்க பெரிய மாநில தலைவர், நான் கவுண்டிங் வர முடியாது, எனக்கு வந்து ரொம்ப பிஸி, நிறைய விஷயம் பார்க்கணும், தமிழ்நாடு ஃபுல்லா பார்க்கணும், எல்லாமே பாருங்க, வேணாம்னு சொல்ல. இந்த தொகுதி மக்களுக்கு என்ன பயன் கொடுத்தீங்கன்னா ஒரு பயன் கிடையாது. அவர் வந்து சொல்றேன் கேட்டுக்கோங்க, அவரு அவரோட தொகுதி நம்ம இந்த இந்த இதுல அரவக்குறிச்சியில டெபாசிட் வாங்கல, இருபத்தோரு தொகுதியில டெபாசிட் வாங்கல எம்பி இதுல. அது மட்டும் இல்லாம அவர் எங்க ஓட நின்னப்ப அறுபத்தெட்டாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காரு, பத்தொன்பதாயிரம் ஓட்டு தான் வாங்கியிருக்காரு. இதெல்லாம் பண்ணி சிபி ராதாகிருஷ்ணன் அவரோட அரை பர்சன்ட் கம்மியா தான் வாங்கியிருக்காரு, ஓவராலும் கம்மியா தான் வாங்கியிருக்காரு. இவருக்கெல்லாம் வந்து பேசுறதுக்கு அதிமுக பத்தி பேசுறதுக்கு தகுதியே இல்லை. இதுல பாஜக வந்து சேர்றாங்கன்னு வேற வாய் கூசாம போய் சொல்றாரு. இதுல வந்து நூத்தி முப்பத்தி நாலு அறிவிப்புகள் கொடுத்தீங்களே அதிமுக, என்ன பண்ணீங்க? நான் கேட்கிறேன், மத்திய அரசாங்கம் உங்களுக்கு ஆட்சி அமைச்சது நீங்க, ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் நூறு அறிவிப்புகள் கொடுத்தல ஒரு அறிவிப்புக்கு நீங்க பதிலே சொல்லாம எங்களை கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன முகாந்திரம் இருக்கு?
இந்திய யூனியனில் எந்த ஸ்டேட்டில் வேணால் யார் வேணால் கண்டெஸ்ட் பண்ணலாம். தமிழ்நாட்டுக்காரர் தான் இங்கேருந்து இங்கே நிற்கிறது ஒரு அந்நியப்பாக பார்க்குறது எந்த அளவுக்கு சரியானது நினைக்கிறேன்.
அதிகமா நாங்க பாக்கலங்க. நான் என்ன சொல்றேன்னா, ஏன்னு அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும்ல. சப்போஸ் அவர் அங்க இருந்தாரு, அவர் வீடே இங்க இருக்காரு, இங்கதான் தங்கி இருக்காரு. இப்ப நிறைய பேர் ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊர் மாறி அந்த ஊர்லயே தங்கி அந்த ஊர்லயே வாழ்றவங்க அந்த ஊர்ல நிக்கிறது உண்டு. இப்ப நான் சம்பந்தம் இல்லை, இப்ப நான் போய் கரூர்ல நிக்கிற மாதிரி தான் அவர் இங்க நிக்கிறது. எங்க வீடு எல்லாமே இங்க இருக்கு, நான் போய் என் கரூர்ல நிக்கணும். ஒண்ணு, எனக்கு இங்க நின்னா டெபாசிட் கிடைக்காது, இங்க ஆதரவு இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா அவர் இதுக்கு முன்னாடி நின்னப்ப எவ்வளவு ஓட்டு அவர் பூத்துல வாங்கினான்னு எல்லாத்துக்கும் தெரியும். அது ஒன்றும் வெளிப்படையான விஷயம் தான், அவர் ஒன்றும் தனியா ஒன்றும் இது பண்ணல. நாம இங்க வந்து நின்னோன்னு நிக்க கூடாதுன்னு போய் சட்டையவா பிடிச்சோம். இல்ல, நீங்க ஏன் இங்க நிக்கிற கேள்வியை கேட்டோம், அவர் அதுக்கு பதில் சொல்ல. இல்ல இல்ல கோவையை சிங்கப்பூரா மாத்தணும், இந்த மாதிரி டெவலப்மெண்ட் எல்லாம் கொண்டு வரணும் அப்படின்னு மொத்த தமிழ்நாட்டுக்கே கொடுக்கறத விட அதிகமான ஒரு மேனிபெஸ்டோவை கோயம்புத்தூருக்கு மட்டும் கொடுத்தாரு. நீங்க ஏன் செய்யலாங்கிற கேள்வி தானே முன்வைக்கிறோம். மக்கள் தெரிஞ்சுக்குவாங்கல்ல. இந்த மாதிரி பேசுறவங்க நாளைக்கு வருவாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வருவாரு, நான் வந்து இப்படி பண்றேன் அப்படி பண்றேன்னு சொல்லுவாரு, செய்ய மாட்டார் அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிற நேரம் இதுதான். அதுக்காக தான் இந்த பிரச்சனை.
அண்ணாமலைக்கும் திமுகவுக்கும் கள்ள உறவு நீடிக்குதுன்னு சொல்ல வர்றீங்களா?
இல்ல, நான் எங்க நீடிக்கிறதுங்க, அதை ஆரம்பிச்சு ரொம்ப நாளா பயங்கர ஒரு பாண்டட் ரிலேஷன்ஷிப்பா போயிட்டு இருக்கு. அது பிரேக்கப்பே கிடையாது. அண்ணாமலைக்கும் திமுக அமைச்சர்களுக்கு இருக்கிற ரிலேஷன்ஷிப். ஏங்க அவரு வந்து கிரஷர் நடத்துறாரு, எம்சாண்ட் வச்சு இது பண்றாரு, என்னென்ன வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க, மிரட்டி காசு வாங்கினாங்க, இங்க வசூல் பண்ணியிருக்காங்க எல்லார்கிட்டையும். நான் இது வந்து தனிப்பட்ட தாக்குதலுக்காக பண்ணணும். எனக்கும் அண்ணாமலைக்கும் தனிப்பட்ட முறையில் எதுவுமே கிடையாது. நீங்க பேசுறதுன்னா நானும் பேசுறேன், வாங்க பேசலாம். நியாயம் இருக்கணும் நீங்க பேசுற பேச்சுல. நியாயம் இல்லைன்னா நாங்க இப்படிதான் கேள்வி கேட்போம், அதுக்கு பதில் சொல்லுங்க. அண்ணாமலை உண்மையாலுமே திராணி உள்ள ஒரு ஆளா இருந்தா பதில் சொல்ல சொல்லுங்க. ஏன் கோயம்புத்தூர் பல்லேன்னு பதில் சொல்ல சொல்லுங்க. ஏன் வந்து அறுபத்தெட்டாயிரம் ஓட்டு வாங்கினதுல அதிமுக தயவு இல்லாம இன்னைக்கு தனியா நின்று இவ்வளவு மோசமா போனது, இப்ப பத்தொன்பது டெபாசிட் விட கம்மியா வாங்கிருக்கீங்க, பதில் சொல்ல சொல்லுங்க. நீங்க அண்ணாமலை வந்து எங்க கட்சியில இருக்கிற ஒரு மாவட்ட செயலாளரை பேசுறது கூட தகுதி கிடையாது. ஏன்னா நீங்க கட்சி வளர்த்துட்டு பேசுங்க. ஒரு மாபெரும் இயக்கம் அஇஅதிமுக, இத்தனை தொண்டர்கள் இருக்கு, இத்தனை பேர் இருக்கோம், இந்த இயக்கத்தை பத்தி பேசுறதுக்கான தகுதின்னு ஒண்ணு இருக்கு. இப்ப நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நான் இப்ப ஒரு தொழில் ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு தொழில் ஆரம்பிச்சுட்டு இன்னைக்கு வந்து ஒரு இந்த இந்த வருஷம் ஒரு ஒரு லட்ச ரூபா டர்ன் ஓவர் பண்ணிட்டேன். ஒரு லட்ச ரூபா டர்ன் ஓவர் பண்ணிட்டு நான் போய் ஒரு பெரிய கம்பெனி ஐம்பது வருஷம் நடத்துற உனக்கு தொழில் பண்ணவே தெரியலன்னு நான் எப்படி சொல்ல முடியும்? நான் ஃபர்ஸ்ட் தொழில் பண்ணி காமிக்கணும், எனக்கு தொழில் பண்ண தெரியுதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீயும் தகுதியான ஆள் தான்ப்பா பேச அப்படின்னு சொல்லணும்.